நேற்றுக்கு இந்த சம்பவம் நடக்குது, அவர் கண் முன்னால் அவர் பேசிகிட்டு இருக்கும்போதே பல பேர் மயக்கம் போட்டு விழுந்து சாவறாங்க. பத்திரிகைக்காரங்க கவனத்துக்கு கொண்டு போகிறாங்க. அதை கிஞ்சித்தும் கவலைப்படாமல் நீங்கள் ஒரு பெரும் கூட்டத்தை உங்களுடைய அப்படி இஞ்சி பை இஞ்சா நகர்த்தி கூட்டு வரீங்க. எந்த பாயிண்டில் நிறுத்தி பேசணுமோ அந்த பாயிண்டில் நிறுத்தி பேசின பிறகு அந்த கூட்டத்தை கலைச்சி அனுப்பணும்ல. அந்த கட்சியினுடைய மாநில நிர்வாகிக்கு மாவட்ட செயலாளருக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கணும்ல. இப்போ அதை கொடுக்காம நீங்கள் மட்டும் ஒரு பெரும் கூட்டத்தை, அதுவும் அங்கே கரூரில் யாரோ ஒருவருக்கு நீங்கள் சவால் விடணும், அதை அவரை விட இங்கே நாங்கள் பெரிய செல்வாக்கானவர்கள் காட்டணுங்கிறதுக்காக சேலத்துலேருந்து 5000 பேர் போயிருக்காங்க. அதில் ஒருத்தர் இறந்துருக்கிறாரு. புதுக்கோட்டையிலேருந்து போயிருக்காங்க, தஞ்சாவூர்லேருந்து போயிருக்காங்க, திருச்சியிலேருந்து போயிருக்காங்க, திண்டுக்கல்லேருந்து போயிருக்காங்க. இப்போ இந்த ஊர்ல இருந்தால் ஒரு ஒரு உயிர் பலியாக இருக்குது. இதெல்லாம் என்ன? இதெல்லாம் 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 விஜய்க்கு அழகா இது? உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய திரை வெளிச்சம் இருக்கிறது, திரை புகழ் இருக்குது என்பதற்காக அப்பாவி எங்கள் தமிழ்நாட்டு மக்களை இப்படி வந்து கூட்ட நெரிசல் இல்லை, மூச்சு இல்லாமல், மூச்சு விட முடியாமல், தண்ணி கொடுக்காம, உணவு இல்லாமல் அந்த மக்கள் சாகடிப்பீங்களா? உயர்நீதிமன்றங்கள் தானாக தலைமை நீதிபதிகள் இது விசாரணைக்கு எடுத்துக்கொண்டு பணியில் இருக்கிற ஒரு நீதியரசரை கொண்டு இதற்கு ஒரு விரிவான நீதி விசாரணைக்கு உத்தரவிட்டு இதற்கு காரணமாக இருந்த அத்தனை பேரும் சட்டத்தின் முன் நிறுத்தி மிக கடுமையான தண்டனைக்கு உட்படுத்தணும். அப்பதான் தமிழ்நாட்டில் இதுமாரி உயிர் பலிகள் இருக்காது. ஏன் தமிழ்நாட்டில் இதுமாரி அம்மையார் ஜெயலலிதாவுக்கு கூடலையா லட்சக்கணக்கான பேர்? புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு கூடலையா? பேரறிஞர் அண்ணா இறந்த போது இது வரைக்கும் இந்தியாவுடைய வரலாற்றிலே இல்லாத ஒரு கூட்டம் கூடியதாக இன்னைக்கு ரெக்கார்டாயிருக்கு. அங்கெல்லாம் இதுமாரி சாவுகள் ஏற்பட்டதா? ஏன் தமிழ்நாட்டுடைய பண்பாட்டு கலாச்சாரத்தை மீட்பதற்காக இன்னைக்கு ஜல்லிக்கட்டுக்கு மெரினாவில் 10 லட்சம் பேர் ஒரே நாளில் திரண்டார்கள். இப்படி தள்ளுமுள்ளு ஏற்பட்டதா? இப்படி வந்து மூச்சு திணறல் ஏற்பட்டதா? ஒரு நாகரிகமற்ற பண்பாடற்ற ஒரு கூட்டம். இப்போ ஒரு ஆரோக்கியமான கருத்துக்களை ஒரு அரசியல் தலைவர் சொன்னாங்கன்னா உடனே ஒரு 1000 பேர் பின்னோட்டத்தில் அவனை அப்படி இப்படின்னு அம்மாவை பற்றி, அக்காவை பற்றி, மனைவியை பற்றி, குடும்பத்தை பற்றி எழுதுறது. அரசியல் தலைவர்கள் இறந்து போனவங்களுக்கு ஆறுதல் சொல்ல போனால் அவங்கள திட்டுறது. இப்படிப்பட்ட ஒரு கூட்டத்தை வளர்த்து தமிழ்நாட்டு அரசியல் அதிகாரத்தை கைப்பற்ற போறீங்களா? நடிகர் விஜய் அவர்களே, முதல்ல தமிழ்நாடு முழுக்க உங்க கட்சிக்காரங்களை கூட்டு அவங்கள அரசியல் படுத்துங்க. நகரம்னா என்ன, ஒன்றியம்னா என்ன, பேரூராட்சினா என்ன, மாவட்டம்னா என்ன, அப்படி கூட்டு வச்சு பொறுப்புகளை போட்டு அவங்க அவங்க அழைச்சிட்டு வர்ற தொண்டர்களை குடி இல்லாமல், சரக்கு இல்லாமல், கஞ்சா அங்கே எல்லாம் இன்னைக்கு இப்போ தொலைக்காட்சியில் பேட்டி கொடுக்குறாங்க. வந்தவங்க பூரா குடிச்சிட்டு இருந்தான், எல்லாரும் போதையில் இருந்தாங்க. இளைஞர்கள் கிட்டே எங்களால் போகவே முடியல. அதில் யாரோ ஒரு சில இளைஞர்கள் குடிக்காமல் இருந்தவங்க தான் எங்களை தூக்கி காப்பாற்றுனாங்கன்னு எல்லாம் இன்னைக்கு தொலைக்காட்சியில் நேற்று இரவுலேருந்து ஓடிக்கிட்டே இருக்குது. அந்த பொதுமக்களுடைய குற்றச்சாட்டுக்கு என்ன பதில்?